வணக்கம். என்னுடைய மேரேஜ் லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு இது மூணாவது இதாக போடுற தொடர்ச்சியாக. இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி சில பேர் ட்ரகிள் இருந்திருப்பாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டோம். சப்போஸ் அவங்க அந்த நிலையிலிருந்து மாற்றி வாழ ஒரு உதாரணமாக கூட இருக்கலாம். நான் பட்ட துன்பத்தை வந்து நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இது இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வேறு ஐடியாவுன்னு சேர்த்தலாம். எங்கள் அம்மாவும் வந்து வேணாம் விட்டுரு, ஒரு குழந்தையோட விட்டுற சொன்னாங்க, பெரிய பொண்ணோடவே. அந்த ஆள் சரியில்லை, தண்ணி போட்டுட்ருக்கா, அப்படி இந்த குழந்தைய நம்ம இங்கே வச்சு வளர்த்தி நம்ம பார்த்துக்கலாம், நீ இங்கே வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது குழந்தை வேண்டவே வேண்டாம் அப்படின்னாங்க. எனக்கு என்ன மைண்டில் இருந்துச்சுன்னா, ரெண்டாவது குழந்தை ஆட்டோமேட்டிக் நின்னது, அது வேணும்லாம் பண்ணல, ஆட்டோமேட்டிக் நின்றுச்சு. அது வந்து எனக்கு என்ன மைண்டில் தோணுச்சுன்னா, சப்போஸ் அந்த குழந்தை பிறந்த நேரம் நல்லா இருந்துச்சுன்னா என்னுடைய லைஃப்பில் மாற்றம் வருமோ என்னமோ அப்படின்னு என்னுடைய வலுக்கட்டாயத்தில் தான் வந்து அந்த சின்ன எங்கள் சின்ன பொண்ணை வந்து நான் வச்சுக்கிட்டதை எங்கள் வீட்டுக்காருக்கும் பிடிக்கல, யாருக்குமே பிடிக்கல. வேண்டாம் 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 கொஞ்சம் கலைச்சிடலாம் இப்படி தான் பேசினாங்க. எனக்கு அது வந்து அதில் வந்து உடன்பாடு இல்லை. எப்படியாவது இது பிறந்தா எனக்கு நல்லாயிருக்கும் இதே மைண்டில் இருந்தேன். அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுலேருந்து குழந்த பிறந்து அதுக்கு வந்து சின்ன குட்டி குழந்தை பிறந்திருந்து தண்ணி ஊற்றி வளர்த்துனது எல்லாமே நான் தான் பார்த்துக்கிட்டேன். குழந்த பிறந்து அடுத்த செகண்ட் இருந்து கூட எங்கள் அம்மா அதை பார்க்கல. ரெண்டாவது பொம்பளை பிள்ளையா போச்சு அப்படிங்கிற காரணத்தால் எங்கள் அம்மா கொஞ்சம் மனசு விட்டு போச்சு. அதனால் அதை பற்றி அந்த குழந்தைய தொடவும் இல்லை, தண்ணி ஊற்றவும் இல்லை, விட்டுட்டாங்க. நானே நானே பார்த்துக்குவேன். காலில் போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பேன். ஊற்றும் போது தொப்புன்னு காலுக்கு நடுவில் சின்ன குட்டியூண்டாக இருப்பாள், சின்னதாக இருப்பாளாம். அந்த காலுக்கு நடுவில் போடுறப்ப போட்டு ஊற்றிக்கிட்டு தொப்புன்னு கீழே விழுந்துடும். அப்புறம் கீழே விழுந்து வீறு வீறுன்னு கத்துமா. எனக்கு பாவமாக இருக்கும். அழுதுகிட்டே என்னால் வரும். அப்போ எங்கள் அம்மா மேலே கோவம் வரும். அழுதுகிட்டே அதை எடுத்து போட்டு நெஞ்சில் வச்சு ஆறுதல் சொல்லி அதை அழுகி நிப்பாட்டிட்டு மறுபடியும் குளிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதில் அதில் முக்கால்வாசி அம்மா எதுவும் கண்டுக்கல, விட்டுட்டாங்க அப்படியே. மூணு மாதத்து வரைக்கும் அம்மா வீட்டில் இருந்தால் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட்டி போயிட்டோம். கல்யாணம் மூச்சு மூணு மாதத்து வரைக்கும் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தார். அங்கே ஆந்திராவுக்கு கூட்டிகிட்டு போகல, கடை இருக்குது, ஃபைனான்ஸு வச்சுருக்கோம்னு சொல்லியிருந்தாங்க. போகல, மூணு மாதம் இங்கே தான் இருந்தாங்க. இந்த விருந்து அது இதுன்னுட்டு. ஆனால் டெய்லி அவர் இருந்தப்போ டெய்லி வந்து சிக்கன் மட்டன் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்கும் எங்கள் வீட்டில். என்னமோ ஒரு ஒரு மருமகனாக்கு அவ்வளோ ஒரு மரியாதை பண்ணாங்க அவங்க, நல்லா பண்ணாங்க. அது வந்து அவர் பயன்படுத்திக்கல. சில காரணங்கள் என்ன நல்லது செஞ்சார் அப்படிங்கிறத லாஸ்ட்டில் சொல்கிறேன், மறந்துட்டுனா விட்டுருவேன். அந்த எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேலை செய்ய போகல. என்ன சொல்லிட்டாரு, நீ வேலை செய்ய போனால் கருத்து போயிடுவ, வேலைக்கு வேலை செய்ய போகாத அப்படின்ட்டாரு. சரி, நானும் இருந்துக்கிட்டு வீட்டில் ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலை இருக்கும், அதை போய் செய்வேன், செஞ்சுட்டு வருவேன். அந்த எருமைக்கு தண்ணி ஊற்றுறது, மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, அதுக்கு ஏதாவது ஃபுட்டு ஃபுட் ஐட்டம் போடுறது, அது அந்த மாதிரி பண்ணிட்டு வருவேன். அது அதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படி. அப்புறம் உட்காந்துக்கிட்டே புக்கு படிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்படி ஏதோ ஒன்று செய்வாங்க. நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு இருந்தால் பாத்திரம் கழுவி வச்சு போட்டு படுத்திருப்பேன், ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருப்பேன்.
எங்கள் அம்மாங்க அப்பா வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, அந்த உட்காந்த இடத்த விட்டு அந்த பக்கம் நகர மாட்டார். அவங்க வந்தாங்கன்னா ஏதோ மூஞ்சி உருன்னே வச்சுக்கிட்டு இருப்பார். அது என்னன்னே எனக்கு புரியல, எதுக்கு அப்படி வச்சுருந்தாங்க, ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு இதாயிடுச்சு. அப்புறம் மூணு மாதம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா டெய்லி ஒட்டன்சத்திரம் கூப்பிட்டு போவார். வேலை இல்லாத வெட்டித்தனம் தான் அதெல்லாம், எதுக்குன்னே தெரியல. கூப்பிட்டு போவார். அங்கே போவோம், எதுவுமே இருக்காது. ஏதாவது ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கி கொடுப்பாரு. ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் கூட்டி போனார். அது பப்பான்னு போய் பார்த்தேன். நான் அடிமை இல்லை என்ற படம், விஜய் சி ரஜினிகாந்தும் ஸ்ரீதேவி நடித்த படம். அந்த வாழ்க்கையிட்டே போச்சு என் வாழ்க்கை. படம் அந்த படம் பார்த்தா அதே மாதிரி போயிடுச்சு. அந்த அதுக்கப்புறம் போவோம், இது மாதிரி பண்ணுவோம், ஹோட்டலில் சாப்பிட்லாம் அப்படி. அப்புறம் நான் என்ன கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், மீதி அதில் அதையும் கூட அவரே வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படி. ஒரு கட்டத்தில் அது எனக்கு இப்போ தோணுதெல்லாம் தேவையில்லாத பண்ணாரோ, எதுக்கு அப்படி டெய்லி ஒட்டன்சத்திரம் போகிறது, அங்கே போய் இது பண்ணுறது வர்றதுன்னு தண்ணி போட்டாரோ என்னமோ, என்னை விட்டு போட்டு போய் அது எனக்கு தெரியல. போயிட்டு வருவோம். அந்த ஒட்டன்சத்திரம் போகிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு டெய்லி காசு கொடுப்பாங்க. கொடுத்தா அதையும் வாங்கிட்டு தான் வருவார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ஆந்திராவுக்கு கிளம்பிட்டோம். ஆந்திராவுக்கு போகும்போது எனக்கு வந்து ட்ரெயினில் போகும்போதே வாமிட்டிங் வந்துருச்சு ஃபுல்லாக. அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்னா வாமிட்டிங் வந்துருச்சு. போக போக வாமிட்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் வாமிட்டிங்காக தான். அங்கே போய் போகும்போதே ஸ்ரீகாக்குளம் அப்படிங்கிற ஊரில் இறங்கி அங்கே போய் லேடிஸ் டாக்டர்கிட்ட பார்த்து ஊசி போட்டு அவங்க டேப்லெட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து நார்மலுக்கு வந்துச்சு போனேன். ரொம்ப செத்து பொழைச்சி தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கூட கரெக்டாக இருந்தாங்க, போனாங்க வந்தாங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன், எல்லாம் இருக்கும்போதே அந்த ஃபஸ்ட்டு ஒய்ஃபுன்னு சொன்னேன்ல, எங்களுக்கெல்லாம் தெரியாமல் நாங்கள் என்னவோ ஃபோட்டோ கொண்டு காட்டிட்டு வரேன், யாருக்கோ ஃபோட்டோ காட்டணும் கொண்டு காட்டிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மாவங்களாம் அவர் போனது எங்கள் அம்மாவென்னா வெயில் காலம் மாடியில் போய் படுத்திருந்தாங்க. என்னை மாடியில் படுக்க வேண்டாம், நீ கீழே படுத்துரு அப்படின்னாங்க. அன்னைக்கு எங்கள் அம்மா கீழே படுத்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் இல்லாத அன்றைக்கி எங்கள் அம்மா கூட கீழே படுத்திருந்தாங்க. இவர் வருவார் வருவார்னு பார்த்தா வரவே இல்லை. எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ஃபீலிங், ஏதோ ஒரு பயமாட்டம் ஆயிடுச்சு. என்ன ஏன் இப்படி வரல, எங்கே போயிட்டாரோ, அப்போல்லாம் ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லை, அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரில. ஆனால் அவங்க சின்னம்மா சின்னம்மா பசங்களுக்கெலாம் தெரியும் அந்த மேட்ரு, எங்களுக்கு தெரியல, நாங்கள் எனக்கு தெரியல. மறுநாள் முதன்னைக்கு போன ஒரு காலையில், மறுநாள் மதியம் ரெண்டு மணிக்கு அப்படி வந்தார். அப்போவும் தண்ணி போட்டிருப்பாராட்டுருக்கு, எனக்கு அது தெரியல. அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் அங்கே போயிட்டு வந்தார் அப்படின்னு எனக்கு தெரியும். அந்த அது வந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த ஊர்லேயே ஒரு லேடி வந்து நல்லா டிப்டாப்பாக நல்லா இருந்துச்சு. ஆனால் வசதியெலாம் இல்லை.
டெய்லி கோழி அது இதுன்னு காய்கறி அது ரெண்டு கொண்டாந்து கொடுக்கும் போல இருக்குது. அது அதெல்லாம் இவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு பிடிச்சிட்டு அது கூட பேசிட்டு அதுவும் தொடர்பு அந்த பொண்ணு கூட அதுவும் தொடர்பு. இவராக தான் சொன்னார் எனக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் அங்கே நான் படுத்திருந்தேன். படுத்திருக்கும்போது ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு அங்கே அந்த இடத்துல இருக்க பிடிக்கல. அது பேசுகிறதே நமக்கு புரியுது, பாஷையாக புரியாட்டியும் கூட பேசுகிறது புரியுது. நான் எந்திரிச்சு இந்த பக்கம் வெளியில் வந்துட்டேன். அப்போ அந்த பொம்பளை கேட்டுச்சாமா, நம்ம பேசுகிறதுக்கு புரியல, இருந்தாலும் கோவம் வந்துருச்சாட்டுருக்கு நான் பேசுகிறேன்ட்டு கிளம்பி போயிடுச்சு அந்த பக்கம் அப்படின்னு சொன்னா அப்படியாமா. அப்புறம் அது அதுக்கு ஒரு பா ஒன்றும் தெரியாது அப்படின்ட்டு ஒரு கெத்து அவருக்கு. என்ன நான் இத்தனை பொம்பளை வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு கெத்து. அதை வந்து எனக்கிட்ட கொஞ்சம் சொல்லி காமிச்சாங்க, இத்தனை பேர் இருக்காங்க உனக்கு, அத்தனை பேர் இருக்காங்க, நான் அப்படி வச்சுருக்கேன் இப்படி வச்சுருக்கிறேன்ட்டு. அதே மாதிரி நீ எதாவது இருக்கிறியா? இதுதான் பிரச்சனையே. அங்கே சந்தேகப்படுறது ஒன்று தான். ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நான் இப்போ லாஸ்ட்டு கட்டத்தில் லைஃப்பில் லாஸ்ட்டு கட்டத்தில் ஐபி பண்ணிட்டார் ஒரு டைம். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் என்னுடைய நகையெல்லாம் கொடுத்து வச்சு பண்ணணும், அதுவும் ஐபி ஆகிப்போச்சு. அந்த வ நாங்கள் வர்ற க லாஸ்ட் கட்டத்தில் தான் கொஞ்சம் நல் நல்ல முறையாக இருந்தார். ஏன்னா ஒன் எல்லாம் தொலைச்சிட்டாரு, ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறது, நம்ம இன்றைக்கி அக்கா பிடிச்சத மறுபடியும் ஏதாவது செட்டில் பண்ணுவாங்களோ என்னமோன்ட்டு ஒரு ஐடியாவில் கொஞ்சம் அது பாசமாக ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்க்க கொடுக்க துணி துவச்சி கொடுக்க செய்ய பண்ணிக்கிட்டு தான் இருந்தாலும் உடம்பு முடியல ரொம்ப. அந்த கெட்டதெல்லாம் கேட்டு கேட்டு முடியாமல் போயிடுச்சு. அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். என்ன பண்ணினாலும் ஒரு நல்ல மனசோடு அவர் பண்ணலை. கொடுமை அந்த சந்தேக புத்தி அது ஒன்று தான் அவர்கிட்ட அதிகமாக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் மறுபடியும் சொல்கிறேன்.